Hello friends, Mahanadhi எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். குமரன் கிட்ட கங்கா இப்போ பேச ஆரம்பிக்கிறாங்க. வளைகாப்பு வேணும் அப்படிங்கிறத பற்றி பேசும்போது இப்போ குமரன் வந்து ஒரு கட்டத்தில் இப்போ வேணுமா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அப்படின்னு சொன்னதுமே கங்காவுக்கு ரொம்பவுமே கோவம் வந்துடுது. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா குமரன் அப்படியே அமைதியாயிடுறாரு. இன்றைக்கான எபிசோட்டில் குமரன் ரொம்பவுமே சூப்பராக யதார்த்தமாக எமோஷனலாக நடிச்சிருக்காரு. கங்காவுக்கு என்ன அப்படின்னா இப்போ ஈகோ கிளாஸ் ஆகிடுச்சின்னு சொல்கிறதா இல்லை இதை எப்படி சொல்கிறதுனே ஒன்றுமே புரியல. கங்கா பாவம் அவங்க ஒரு பக்கத்து கடந்து தடுமாறுறாங்க. அதாவது அவங்களுக்கு வந்து என்னென்னா, அதாவது காவேரி இந்த மாதிரிலாம் எல்லாம் பண்ணுறாங்க, நமக்கு இந்த மாதிரிலாம் நடக்கலையே அப்படிங்கிற விஷயத்தில் அவங்களுக்கு ஒரு மாதிரி மனசு கஷ்டம். அதை தான் இன்றைக்கான எபிசோடில் ரொம்ப எமோஷனலாகவும் யதார்த்தமாகவும் காட்டியிருக்காங்க. இப்போ குமரன் பார்த்தோம் அப்படின்னாக்கா சட்டத்தச்சு விஷயமா பாட்டிகிட்டு பேசி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. சாரதாவும் அங்கே வராங்க. இப்போ காவேரி அங்கே வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது காவேரிக்கு இப்போ ஒரு புதுசாக வந்து செயின் வாங்கி கொடுத்தாருல Vijay, அதை சொல்கிறாங்க. அது 5 பவுனுக்கு மேலே இருக்க மாட்டேங்குன்னு சொல்லி எல்லாம் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போதே கங்கா வந்துடுறாங்க. இப்போ கங்கா கிட்டே அதை காட்டினதுமே குமரன் வந்து அப்படியே திரு திருன்னு முழிக்கிறாரு. ஏன்னா கங்கா ஆல்ரெடி பார்த்தோன்னா அந்த பிரச்சனையில தான் ரொம்ப கோவத்தில் ஈகோவில் இருக்கிறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த விஷயத்தை அப்படியே கோவமாக பேசிட்டு வளைகாப்பு நடத்துறது அடுத்த வெள்ளிக்கிழமையே வந்து கங்காவுக்கு நடத்திடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. காவேரி இடையில வந்து அதாவது பெருசாக பண்ணணும் ஃபங்க்ஷன் அப்படிங்கும்போது இல்லை வீட்லேயே சிம்பிளாக தான் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. காவேரிக்குமே அப்போ பார்த்தா கொஞ்சம் மனசுக்குள்ளார ஒரு யோசனை வருது, இதெல்லாம் ஏன் நடக்குது என்னன்னு ஒன்றும் கொஞ்சம் புரியாமல் இருக்கிறாங்க. ஆனால் சாரதா வந்து கொஞ்சம் அப்படி மறைமுகமாக பேசிடுறாங்க. அடுத்து Vijay உட்காந்துருக்காரு, காவேரி பக்கத்தில் போய் உட்காடுறாங்க. Vijay யும் காவேரியும் எப்பவும் போல் இன்றைக்கான எபிசோட்லேயும் செம சூப்பராக இருக்குது. அவங்க ரெண்டு பேரோட ட்ரெஸ்ஸிங் கோட்டிங்கும் சூப்பராக இருக்குது. அப்படியே Vijay போட்டிருக்க ட்ரெஸ்ஸும் சூப்பராக இருக்குது, காவேரி போட்டிருக்க ட்ரெஸ்ஸும் சூப்பராக இருக்குது. இப்போ ஜூஸ் கொண்டு போய் கொடுக்குறாங்க, ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. ரொம்ப யதார்த்தமான விஷயத்த ரொம்ப க்யூட்டாக பேசிக்கிறாங்க. இப்போ வளைகாப்பு விஷயத்தை பற்றி பேசும்போது சிம்பிளாக பண்ணும் அப்படிங்கிற மாதிரி காவேரி சொல்லிடுறாங்க. ரொம்ப லென்த்தியாக ரொம்ப நேரம் பேசுகிறாங்கன்னு வச்சிங்களேன், அதான் கான்செப்ட் இதுதான். ஏன்னா காவேரி இங்கே நடந்த பிரச்சனையை மனசில் வச்சு அந்த மாதிரி சொல்கிறாங்களா என்னன்னு தெரில, யதார்த்தமான ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இப்போ Vijay யும் பார்த்தா முதல்ல ரொம்ப ஆடம்பரமாக சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி சாதாரணமாக நடத்துறது தான் எனக்கும் பிடிச்சிருக்கு அப்படின்னு ரெண்டு பேரும் பேசும்போது ரெண்டு பேரும் துறவியாக போயிடலாமா அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு மாதிரி காமெடி மூமெண்ட்லாம் போதுன்னு வச்சிங்களேன். ரெண்டு பேரும் ஜாலியாக பேசுகிறாங்க. சூப்பராக அந்த ஒரு சப்ஜெக்ட் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்து குமரன் இங்கே கடையில் வேலை பார்த்துட்டு இருக்காரு. கங்கா வராங்க. வந்ததுக்கப்புறம் அந்த நகை வாங்கி கொடுத்ததுனால அதெல்லாம் பேசினதுக்கப்புறம் இப்போ நல்லபடியாக எனக்கு வந்து அதாவது வளைகாப்பு நடக்கணும், எனக்கு ஒட்டியானம் போடணும்னு ஆசை அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இதெல்லாம் குமரனால் இப்போதைக்கு முடியாது இல்லை, அவர்கிட்ட தான் காசு இல்லைல்ல, அதனால் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ஒரு மாதிரி வருத்தப்படுறாரு. பாவங்க அப்படியே சும்மா ஒரு மாதிரி எமோஷனலாக காட்டுறாங்க. அவர் ரொம்ப அப்படியே கண் கலங்க வைக்கிறாங்க. இப்போ கங்கா சொல்லிடுறாங்க, இங்கே பாருங்கள் நல்லபடியாக வளைகாப்பு ஃபங்க்ஷன் நடக்கணும், நீங்கள் எது செய்கிறீங்களோ இல்லையோ வந்தவங்களுக்கு நல்ல சாப்பாடு போடணும், கடைசியில் அதெல்லாம் செஞ்சுவிட்டு அதெல்லாம் Vijay தான் காசு கொடுத்தாருன்னு சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி மிரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க. பின்னாடியே பார்த்தா குமரன் அதை நினச்சி யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. அடுத்த எபிசோடுக்கான ஒரு குட்டி ப்ரோமோ காட்டியிருக்காங்க. நம்ம அப்புறம் டீட்டெயிலாக பேசினாலும் இப்போதைக்கு அதை பற்றி பேசிடுவோம். இப்போ பார்த்தா குமரன் வந்து நிறைய ஆர்டர்லாம் வாங்கியிருக்காருங்கிற விஷயத்த நிவின் சொன்னதாக Vijay வந்து பேசுகிறாரு. ஆமாங்க அதெல்லாம் பார்த்துக்கலாங்க அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு வேறு ஏதாவது ஹெல்ப் வேணுமா, அதாவது நாளைக்கான எபிசோடு தான் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன்னா குமரன் சரி Vijay யும் சரி அதே ட்ரெஸ்ஸில் தான் இருக்கிறாங்க. இப்போ குமரன் ஒரு கட்டத்தில் அப்படியே உடஞ்சி அழுவ ஆரம்பித்து அப்படியே ஹக் பண்ணிடுறாரு, Vijay யை பிடிச்சிக்கிறாரு, கட்டி பிடிச்சிக்கிறாரு. இப்போ Vijay சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு இவங்களுக்கு வந்து பணம் கொடுக்காம அதான் இவங்களுக்கு ஆளாக சப்போர்ட் பண்ணுறாங்க. அதனால தான் நமக்கு ஏற்கனவே ப்ரொமோவில் காட்டினாங்க, Vijay, குமரன், நிவின் 3 பேரும் சேர்ந்து இந்த ஆர்டரெல்லாம் சூப்பராக முடிச்சு காசு சம்பாதிக்கிறாங்க. அதாவது குமரன் உழைச்சி சம்பாரிச்சது அப்படிங்கிற மாதிரி கொண்டு வராங்க. செம்ம மாசா ஸ்டோரி கொண்டு போகிறாங்க. இது சம்மந்தமாக நம்ம தொடர்ந்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.